ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
முதல்ல உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டரை வருஷம் கழிச்சு நானும் இப்போ தான் முதல் வீடியோ எடுத்து போட்டேன். அது எப்படி வந்தது? ஏ கம்முனு சாமி, கரெக்டாக வீடியோ ஆங்கிள் கரெக்டாக வச்சிருக்கிறேனா இல்லையா, எனக்கு அது ரொம்ப டவுட்டாக இருந்தது. சரி எப்படியோ எடுத்து போடலாம் எடுத்து, ஏன்னா ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ நிறைய எடுத்தேங்க. அப்போ அவன் பையன் சொல்லி கொடுத்தான். ஏன்னா பாப்பு வந்து அப்போ என் கூட இருந்தபோது நிறைய வீடியோ எடுத்தான். பாப்பு என்னை பாப்பு என்னை விட்டு போனது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அவன் வந்து, அம்மா நீ ஏம்மா அவ்வளோவே நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி என்னுடைய அந்த கவலையை மறக்கறதுக்கு இந்த வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு அவன் சொல்லி கொடுத்தான். சரி நாம அந்த கவலையை மறக்கறதுக்காக நான் எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அந்த கற்றுக்கிட்டது எனக்கு இப்போ நல்லா யூஸ் ஆகுதுங்க. அதனால தான் இப்போ தான் அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் கழித்து இப்போ தான் வீடியோவே எடுக்கிறேன். வீடியோ நல்லா வந்திருக்குதுன்னு சொன்னீங்க. நீங்கள் வந்து நிறைய ஆதரவு தரமா அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் என்ன கமெண்ட்டு நான் நீங்கள் போடுங்க வீடியோவுக்கு, என்ன கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இந்த வீடியோ செல்லில் எடுக்கிறேன். செல்லில் எடுத்து என் பையன்கிட்ட கொடுத்துருவேன். அவன் எங்கே போகிறேன்னா அது அங்கேயே போய் அவன் செல்லுலேயே வீடியோவை எடிட் பண்ணிட்டு போட்டுருவான். அதனால் அவன் வந்து கமெண்டெல்லாம் படிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் இருக்காது. ஆனால் நான் வந்து கமெண்டில் கமெண்டு ராத்திரி ஆனால் நான் தான் எந்நேரமானாலும் தூங்க போகிறதுன்னு கமெண்ட் நான் படிப்பேன். அதனால் நீங்கள் கமெண்டில் நிறைய சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். நான் கமெண்ட் படித்து உங்களுக்கு அடுத்த வீடியோவிலையும் கூட பதில் சொல்லிடுவேன். அப் சரிங்களா? அதுக்கப்புறம் நேற்று வீடியோ கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, அம்மா நல்லா வீடியோ எடுத்திருக்கீங்கன்னாங்க. பரவாயில்ல, நல்லபடியாக எடுத்திருக்கேன், அது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து எனக்கு வந்து இப்படி நேச்சுரலாக தான் பேச தெரியும். அந்த என்னென்னமோ சொல்கிறாங்க அந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியாது. எப்பவுமே நாங்கள் வந்து நானும் சரி பையன் சரி எங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள தகவல் வரும். ஏன்னா நாங்கள் வந்து கஷ்டப்பட்டோம், நீங்களும் அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு அதுக்காக நான் வந்து உங்களுக்காக சொன்னதுதான். இன்றைக்கி புதன்கிழமை சந்தை வேறங்க. இன்றைக்கி பையனை வர சொல்லிக்கிற நேரத்தில் வந்துட்டு சாமி புதன்கிழமை சந்தைக்கு வேற போகணும் அப்படின்னு. சரிம்மா அப்படின்ட்டு இருக்கிறான். நான் வரதுக்குள்ளே நான் இங்கெல்லாம் ரெடியாக இருக்கணும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டில் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்கிறத நான் நாமும் வச்சுக்கிறேன். நாமும் வச்சு அடுத்த வீடியோவில் என்ன என்னென்ன கேட்குறீங்களோ ஒவ்வொரு வீடியோவும் நான் அதை போட்டுறேங்க. இந்த இந்த வீடியோ வந்து என் பையன் வந்து வந்தோன்னே கொடுத்து அவனை எடிட் பண்ணி போட சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சந்தைக்கு போய் என்னென்ன சாமான் பொருள் வாங்கினேன், எப்படி சிக்கனமாக செலவு சாமான் எல்லாம் வாங்கினேன், அது என்னென்ன விலை அப்படிங்கிறத நான் சந்தைக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. சரிங்க, வர்றதுக்குள்ளே நாங்களாம் ரெடி ஆகணும். நான் போய் இந்த இது கோழிகளுக்கெல்லாம் தீவனம் தண்ணி எல்லாம் வைக்கணுங்க. வர்றதுக்குள்ளே அதெல்லாம் ரெடி பண்ணிட்டா தான் வந்தோன்னே போக முடியும். மணி வேறு அஞ்சே காலாக போகுதுங்க. சரி, நேரமாச்சு. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.